இந்த ஆதிரையான் தரிசனம் எப்போ கண்டுபிடிச்ச ரெக்கார்டு இருக்கா, தாண்டு இருக்கா, சொல்ல முடியுமா? ஆனால் சிந்து சமவெளி முத்திரையில் இருக்கு.
ஓ.
ரெண்டு முத்திரையில் இருக்கு. அது எப்படி படிக்கிறான்னா, பருரூப உடுன்னு போடுவான். பருரூப உடு, பருரூபம்னா கடல் அல்லது மலை போன்ற பெரிய உருவம். உருவம், உருவம்னு சொன்னால் உருவம்னு அர்த்தம். உடு அப்படின்னா நட்சத்திரம்னு அர்த்தம். உடுக்கணம்னு சொன்னால் நட்சத்திர கூட்டம்னு அர்த்தம். உடுன்னு சொன்னால் நட்சத்திரம்னா பருரூப உடு, பருரூப உடு போட்டு என்ன பண்ணா, பக்கத்தில் ஒரு யோகி யோக நிலையில உட்கார்ந்துருக்காரு.
நட்சத்திரம். உடு. ம்.
ஆதிரையான், சிவபெருமானுக்கு ஆதிரையான்னு ஒரு பேர். அதுக்கு பக்கத்துல ஒரு பெரிய வட்டம்,
ம்.
பெரிய வட்டம் ஒன்று போட்டிருக்கான். அந்த வட்டத்துக்கு கீழே ஒருத்தன் கும்பிடுறான், ஒருத்தன் கும்பிடுறான். ஒன்று ஒருத்தன் கீழே மல்லாந்து கிடக்குறான். அவன் கும்பிடுறவன் யாரு? அவன் தான் ஆருடன், சிவபக்தன்.
ம்.
கீழே கிடக்குறானே அவன் தான் முயலகன். திருநடன காட்சியில் நடராஜருக்கு கீழே காலில் பார்த்தீங்கன்னா முயலகன் இருக்கார்ல, அவன் வந்து ஒரு பூதகணம்னு வச்சுங்களேன்.